சொந்தங்களே, இன்னைக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் பதினேழு சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். சின்ன இடம் தான், லோ பட்ஜெட்டுங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஏகப்பட்ட பேர் இடம் கேட்டீங்க, கொண்டாந்தாச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை முதற்கொண்டு சொல்லியிருந்தேன். எந்த மாவட்டம் எந்த தாலுகா எல்லா விவரத்தையும் சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஆனால் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் தயவு செய்து. ஒரு சூப்பரான சொத்து, ரெண்டு ஏக்கர் பதினேழு சென்ட் தான் இடம் வந்து. லோ பட்ஜெட் தான். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசுங்க. நல்ல செம்மண். நம்ம இடத்துக்கு தார் ரோட்ல இருந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு கிலோமீட்ரு. நமக்கு இது வந்து வழித்தடம் வந்து பத்தடி பாதை. இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, இது பத்தடி பாதை. நமக்கு பாதை ப்ராப்பரான பாதை தான், ரெக்கார்டுலேயே இருக்குது. நேரில் வாங்க, பாருங்கள், டாக்குமெண்ட்டை பாருங்கள். பிடிச்சின்னா உடனே கிரையம் பண்ணலாம். சூப்பர் சொத்து. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. இடத்துல ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போடுறதுக்கு, இல்லை ஒரு சின்ன இடமா வாங்கி ஒரு தோட்டங்கள் உருவாக்க நிறைய பேர் இடம் கேட்குறீங்க. லோ பட்ஜெட்டில் ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட்டில் கொண்டாந்தாச்சு. ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம பார்க்க வந்த சொத்து எதுனா இந்த செம்மண் தோட்டம், இந்த இடம் தான். நல்ல மண்ணை பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. நல்லா உழவு அடித்து போட்டு வச்சுருக்காங்க. இடம் வந்து நேராக லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. நமக்கு பொலி வந்து கிழக்கு பக்கம் வந்து அந்த கரை தான். இன்னொன்று, நம்ம இடத்துக்குள்ளே லைன் கிராஸ் ஆகுது. கிழக்கு பக்கம் பொலியில் லைன், பெரிய டவர் லைன் கிராஸ் ஆகுது. மற்றபடி இடத்துல வேறு எந்த இதுவுமே கிடையாது. சூப்பர் இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எடுத்து போடுங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு நல்ல இடம். ஆட்டு பண்ணை போடலாம். வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன பர்பஸ் வேணாலும் எடுக்கலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் நடக்கு. நம்ம இடத்துல கிணறு போரு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு போரை போட்டு இந்த இடத்துல நல்ல ஒரு விவசாயம் ஃபார்ம் லேண்டு மாதிரி உருவாக்கி சூப்பராக உருவாக்கலாம். சுற்றி பார்த்துக்கோங்க, எல்லாமே விவசாயம்தான். திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா வெள்ளப்பனேரி கிராமத்தில் தான் இந்த ரெண்டு ஏக்கர் பதினேழு சென்ட் இடம் கிடக்கு. பாதையோடு கொண்டாந்துருக்கேன். தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வரணும். இங்கேருந்து தேவர்குளம், நம்ம சங்கரன்கோயில் டு திருநெல்வேலி போகும்போது தேவர்குளம் இருக்கா, இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். கழுகுமலை ஒரு பதினோரு கிலோமீட்டர் வரும். ஒரு சூப்பரான சொத்து. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இடத்த நோரட்டை காமிச்சிரு. ரெண்டு ஏக்கர் பதினேழு சென்ட் டவர் லைன் கிராஸ் ஆகுது. கிழக்கு பக்கம் பொலியில் லைன் கிராஸ் ஆகுது. மற்றபடி இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சூப்பராக இருக்குது. நேரில் வாங்க, பாருங்கள். பிடிச்ச டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசுங்க. மொத்தத்தில் இந்த ரெண்டு ஏக்கர் பதினேழு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்ச ரூபா. ரேட்டு பேசலாம்.